فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه وقل رب زدني علما.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நிறைய இன்டெலிஜென்ஸ் சார்ந்து என்ன மாதிரியான துறைகளில் நம்ம வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி கேட்டால் NATURALIST INTELLIGENCE. இந்த NATURALIST INTELLIGENCEனா யார், என்ன மாதிரியான விஷயத்தை அவங்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால், சுற்றி இருக்கக்கூடிய சூழலை பற்றி அதிகமாக விரும்பக்கூடியவர்களாக, கவலைப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்றது சொல்லப்படுது. ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு புரிய வரும். ஒரு சில பேர் இந்த மிருகங்களோட, இப்போ உதாரணத்துக்கு பூனைகளோட நம்ம நிறைய மக்கள், நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் நிறைய மக்கள் பூனைகளை வளர்க்குறாங்க. பூனை என்ன கேட்குது, பசிக்கிறதுக்கு முன்னாடியே அது ஏதாவது ஒரு ஆக்ஷனில் சொல்கிறதுக்கு முன்னாடியே புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. நேச்சர் சம்பந்தமான விஷயங்கள், செடி கொடி மரம் சூரியன் சந்திரன், மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, மலை, அதாவது நம்ம மலைகள் இருக்குது, மலைகளில் போகக்கூடிய பாதைகள் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய மிருகங்கள் இருக்குன்ற மாதிரி இது போல விஷயங்களை அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் செடி கொடி மரங்கள்லாம் அவங்களோட பேசும்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய போய் அதுகளோட உரையாடுங்கன்ற மாதிரிலாம் அவங்க சொல்லி நம்ம பார்த்துருக்குறோம். அதே போல் பெட் அனிமல்ஸ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, பறவை, கோழி, பூனை, இது போல விஷயங்கள்லாம் அவங்க வளர்க்குறதுக்கு அவ்வளவு விருப்பப்படுவாங்க. அப்படி நம்ம பார்க்கும்பொழுது இந்த மாதிரியான மக்கள்லாம் எதுக்குள்ளே வருவாங்கன்னு சொல்லி கேட்டால் NATURALIST INTELLIGENCE. NATURALIST INTELLIGENCE இருக்கக்கூடிய மக்கள் சுற்றி இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி அவ்வளவு அக்கறை கொள்ளக்கூடியவர்களாக, சரிங்க இந்த இடத்துல மரம் இல்லாமல் இருக்குது, ரொம்ப வெயில் அடிக்குது, மக்கள் சிரமப்படுறாங்க, ஒரு மரம் நடுவோம், அப்புறம் நம்மளும் நம்ம JAMAATH சார்பாக நிறைய மர கன்றுகளை நடுவோம்னு சொல்லி நிறைய விஷயத்தை நம்ம கொண்டு போகணும் இன்ஷா அல்லாஹ். அப்போ அந்த அடிப்படையில் நம்ம இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த விஷயத்தில் இன்டெலிஜென்ஸாக இருக்கிறவங்க, செடி கொடி மரம் நடுறது, இது போல விஷயங்கள் இருக்குது, பெட் அனிமல்ஸ் இருக்குது, நேச்சுரல் ரீசோர்ஸஸ், தண்ணி வேஸ்ட் ஆகுதுன்னு கவலைப்படுவாங்க, இது போல விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது இவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டால் இந்த NATURALIST INTELLIGENCE இருக்குன்னு அர்த்தம். இவங்க என்னென்னலாம் துறையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் என்விரான்மெண்டல் கன்சர்வேஷனிஸ்ட், ஏதாவது என்விரான்மெண்ட் இருக்குன்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. மெட்டீரியலாஜிஸ்ட், அதாவது இது இருக்காங்கல்ல, மழை பெய்யுதா இல்லையா, அதாவது நாளைக்கு ஸ்கூல் லீவா இல்லையா அப்படின்றதுக்கு நான் டீ உட்காந்து பார்ப்போம் பாருங்க, அந்த மாதிரியான வேலைக்கெல்லாம் இது நம்ம போகலாம். அதே போல் ஜியாலஜிஸ்ட், கற்களை சம்பந்தமான படிப்புகள், அதில் நிறைய ரீசர்ச் நடக்குது, அதில் நிறைய சம்பளங்களை வாரி வாரி இறைக்கிறாங்க, அதை நம்ம பார்க்கலாம். ஓஷியானிக் ரீசர்ச், ஏதாவது கடல் சார்ந்த ஆராய்ச்சி படிப்புகள்லாம் இருக்குது. இப்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி அப்படின்றது ரொம்பவே வளர்ந்துட்டு வரக்கூடிய யூனிவர்சிட்டி. இதெல்லாம் வந்து வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் இல்லைனா ஓஷியானிக் கன்சர்வேஷன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
இவங்கெல்லாம் இந்த மாதிரியான ப்ரொஃபஷனை தேர்ந்தெடுக்கலாம். இப்போ நல்லா புரிஞ்சு இல்லையா? NATURALIST INTELLIGENCEனா இந்த செடி கொடி மரங்கள் மேலே இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஆர்வம் இது போலான வேலைகளை அவங்களுக்கு உருவாக்கி தரும். பயாலஜி டீச்சர், பயாலஜி ரீசர்ச்சர், அந்த மாதிரி அவர்கள் என்ன வேணாலும் ஆகலாம். இப்போ நம்ம சொல்லப்படக்கூடிய விஷயம் இந்த NATURALIST INTELLIGENCE இருக்கிறவங்க அதே போல் விவசாயியாகவும் ஆகலாம் அப்படின்ற மாதிரி இதில் சொல்லப்படுது. NATURALIST INTELLIGENCE அப்படின்னா சுற்றி முற்றி இருக்கக்கூடிய பொருட்கள் மீது, இயற்கை சார்ந்த வளங்கள் மீது அதிகமான அக்கறை, ஆசை கொண்டு அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அதை சார்ந்த அவருடைய நேரத்தை செலவிட முனைவாங்க. அந்த மாதிரியான ஆட்கள்லாம் இந்த மாதிரியான துறைகளை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றது நாம் இந்த வீடியோவில் பார்த்துக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக இன்னொரு ஒரு கடைசியான ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்குது. அந்த இன்டெலிஜென்ஸை நம்ம பார்த்துட்டு இன்ஷால்லா ஃபைனலாக ஒரு வீடியோ விஷயம் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுதான் இருக்கிறதுலே சாராம்சத்தை கொடுக்கும் இன்ஷால்லா. அல்லாஹ் நாடினால் அந்த விஷயத்தை பற்றி நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.